இப்போ ட்ரெண்டே வந்துட்டு முருகர் தான்.
ம், ம்.
முருகர் மட்டும் இல்ல, இப்போ என்ன அவர்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இன்ஸ்டன்டா வந்துட்டு அப்ரூவல் கொடுத்துருவாரு அவரு. இப்போ ஒரு சிலவங்கலாம் கொஞ்சம் லைட்டா டிலே பண்ணி நம்மளை சோதிச்சுட்டு தான் கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
முருகர்கிட்ட நீங்க ஒரு சில வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே வந்துட்டு அது கிடைச்சிரும். இல்ல ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே. ம்.
சோமவார விரதம் நார்மலா இருக்கிறது வந்துட்டு எல்லா திங்கட்கிழமையும் இருக்கிறது ரொம்ப விசேஷம் தான். என்ன அப்படின்னா எல்லாத்துக்குமே யார் பிரைம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவன் தான்.
Okay, okay.
முருகர் மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துக்கே யார் வந்துட்டு தலைமை வகிக்கிறான்னு கேட்டீங்கன்னா சிவபகவான் தான்.
ம்.
இதுல வந்துட்டு கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது.
ஆக்குறதும்
கண்டிப்பாக நீங்க இந்த தினமும் விரதத்தை முடிக்கும் போது அடுத்தவங்களுக்கு ஏதானா நீங்க வந்துட்டு உணவு அழிச்சிட்டு நீங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சீங்கன்னா முழுமையான பலனை கண்டிப்பாக கொடுப்பார். இது நிறைய பேர் செய்யறதில்ல. அவங்க விரதம் முடிச்சுட்டு அவங்க சாப்பிட்டுறாங்க.
அனைவருக்குமே வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய பதிவுகளை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Bala Ubasagar Karthik சார் அவங்க தான். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? Super sir, super sir. Sir இப்போ சமீப காலமா பார்த்தோம் அப்படின்னா எங்க பார்த்தாலுமே முருகர், முருகர் சார்ந்த வழிபாடுகள், அவங்களுக்கான விரதம், இது சார்ந்ததான் நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கு. ஸோ மகனை தரிசித்த அந்த தருணத்துல இப்போ வந்து எல்லாருமே வந்து அப்ப நான் சிவனை எல்லாரும் மறந்துட்டாங்களோ அப்படின்ற.
ஆமா மேடம், உண்மை. அதாவது யாரும் சிவனை மறக்கல. ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ட்ரெண்டே வந்துட்டு முருகர் தான்.
ம், ம். ம், ம்.
முருகர் மட்டும் இல்ல, இப்போ என்ன அவர்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இன்ஸ்டன்டா வந்துட்டு அப்ரூவல் கொடுத்துருவாரு அவரு. இப்போ ஒரு சிலவங்கலாம் கொஞ்சம் லைட்டா டிலே பண்ணி நம்மளை சோதிச்சுட்டு தான் கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
முருகர்கிட்ட நீங்க ஒரு சில வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே வந்துட்டு அது கிடைச்சிரும். அதுக்கு நிறைய உகந்த ஸ்தலமும் இருக்கு.
ஓகே.
நம்ம சென்னையிலே சரி, கந்தக்கோட்டம், நம்ம சிறுவாபுரி, திருச்செந்தூர், நிறைய ஸ்தலம் இருக்கு.
ம், ம்.
அது இன்னொன்னு நம்ம ட்ரெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழர் கடவுள்ன்ற ஒரு அடையாளம் வேற இருக்கு முருகருக்கு.
ஓகே. கண்டிப்பா தமிழ் கடவுள் முருகன்.
ஆமா, அது அந்த அடையாளமே வந்துட்டு என்ன அப்படிங்கன்னா, அப்ப நம்ம முருகர்கிட்ட போனோம் அப்படின்னீங்கன்னா அதுவும் நிறைய குழந்தை பாக்கியம், பொருளாதார தடை, வீடு கட்டுற விஷயமா, கணவன் மனைவி விரிசல், எதா இருந்தாலும் முருகர் வந்துட்டு கொடுத்துடுறாரு.
ம்.
இப்ப சிவன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரைம்.
ஓகே. ம்.
சோ எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ என்ன அப்படின்னா இது இப்ப ஆமா, சித்தர்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுல முதன்மையானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான்.
பிரைம் கடவுளா?
ஆனா இவங்களுக்கு எல்லாருக்கும் தலைமையானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவன் தான்.
சிவபெருமான். ம்.
சோ இது நிறைய பேர் வந்துட்டு இப்ப ஹைலைட் பண்றதுனால எல்லாருமே அதே டாபிக்கை புடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு 4 பேர் முருகர் முருகர் முருகர்னும் போது சோ முருகர் வந்துட்டு நம்ம தமிழர் கடவுளும் கூட.
ஓகே, ஓகே, ஓகே. ம்.
ஆனா உடனடி நமக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா முருகர் தான். இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்க சிவன் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மை என்ன அப்படின்னா எல்லாத்துக்குமே யார் பிரைம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவன் தான்.
ஓகே, ஓகே. ஆமா. Okay, okay.
முருகர் மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துக்கே யார் வந்துட்டு தலைமை வகிக்கிறான்னு கேட்டீங்கன்னா சிவபகவான் தான்.
ம்.
இதுல வந்துட்டு கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது இதுல.
ஆக்குறதும் அவனே, கழிக்கிறதும் அவனே.
ஆமா ஆமா, சிவன் தான். எதா இருந்தாலும் சரி, யூனிவர்சல்.
ம், ம், கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த பிரபஞ்சத்துக்கே அவர் தான் வந்துட்டு அதிபதி.
Okay, okay, okay.
So அப்போ நீங்க சிவனுக்கு வந்துட்டு நிறைய விரதம் இருக்கு. ஒரு விரதம் ரெண்டு விரதம்லாம் கிடையாது.
Okay. ம், ம்.
ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவனுக்கு உகந்த விரதம் வந்துட்டு சோமவார விரதம்.
ஓகே.
அந்த விரதம் வந்துட்டு செய்யறாங்க இன்னைக்கும் ஒரு சிலர் செய்யறாங்க.
ம், ம்.
விடாம செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
விரதத்திலே ரொம்ப விசேஷமான விரதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சோமவார விரதம் தான்.
சோமவார விரதம். ஓகே. இந்த மாதிரியான விரதம் பண்ணும்போது சிவபெருமான் என்னென்ன மாதிரியான வரங்கள் எல்லாம் கொடுக்குறாரு சார்?
இல்ல ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே. ம், ம்.
சோமவார விரதம் நார்மலா இருக்கிறது வந்துட்டு எல்லா திங்கட்கிழமையும் இருக்கிறது ரொம்ப விசேஷம் தான்.
ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே.
ஆமா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இருக்கிறது ரொம்ப மிக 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 விசேஷம்.
ஓகே. ம், ம்.
ஆனா இதுல உங்களுக்கு உடனடியான பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தீபாவளி கிட்ட வர சோமவார விரதத்துக்கு இருக்கிற மகிமை எந்த விரதத்துக்குமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மகிமையான விரதம்.
Super, super.
இப்ப நீங்க மத்த டைம் இருக்கிற விரதத்தோட இதுக்கு வந்துட்டு உடனடி பலன், எல்லா விஷயமான தடங்கல்கள், எல்லா விதமான இதுக்கும் தீர்வு கிடைக்கிற எது விரதம்னு கேட்டீங்கன்னா, சிவனுக்கு வந்துட்டு உகந்த, அதாவது நோய் நொடி மட்டும் கிடையாது, பொருளாதார தடை, திருமண தடை, உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் 5 வாரம் இருக்கு பாத்தீங்களா கண்டினியூவா, அப்ப நீங்க இருந்தீங்கனாலே பாதி தடைகள் வந்துட்டு கண்டிப்பாக தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கு உடனடியான பலனை கொடுப்பாரு.
Okay, okay, okay. ம். ஓகே. ம். ஓகே. ம். Okay. Okay sir. Super sir, super. இந்த விரதம் பண்றதுக்கான ஏதாவது கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கா?
ஆமா மேடம். ஆக்சுவலா என்ன அப்படிங்க, பட்டினி இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம், ம், ம். ஓகே.
ஹெவி ஃபுட் சாப்பிடக்கூடாது. ஹெவி ஃபுட் அது ரீசன் என்ன அப்படின்னா, நமக்கு ஹெவி ஃபுட் சாப்பிட்டோம்னா டயர்டா இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்துருப்போம், இல்லை கொஞ்சம் டயர்ட்னஸா இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அது தவிர நமக்கு ஹெல்த்தும் அந்த டைம் சில டைம் சம்டைம்ஸ் கோஆப்ரேட் பண்ணாது உங்களுக்கு.
ம்.
ஹெவி ஃபுட் வந்து அன்ஈஸியா இருக்கும், கம்ஃபர்ட் இருக்காது. அதனால தான் லைட் ஃபுட் எடுக்க சொல்றது உங்களுக்கு.
Okay, okay.
நீங்க வந்துட்டு அதுக்கு விரதம் நிறைய பேர் சொல்றாங்க, தன்னை வருத்திட்டு விரதம் இருப்பான்.
ம்.
யாரும் தன்னை வருத்திட்டு விரதம் இருந்தீங்கன்னா அது பலன் கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம்.
சிலர் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்கல்ல சார்?
அது இருக்காங்க மேடம், ஒரு சிலர்லாம் இருக்காங்க.
ம், ம்.
அது வந்துட்டு அவங்க தவறுன்னு நான் சொல்லலை, இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை.
ஓகே.
அது அவங்களுக்கு வேற எதனா ஒரு சில சைடு எஃபெக்ட்லாம் கொடுக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ தண்ணி எந்த இதுவும் நம்ம வந்துட்டு ஏற்கனவே சொன்ன பாருங்க, வருத்திட்டு விரதம் இருந்து நீங்க கடைப்பிடிக்கணுங்கிறத வந்துட்டு எந்த நூலுலையும் எதுலையுமே குறிப்புல சொல்லலை.
ம். கடவுளும் சொல்லல.
நீங்க ஒரு லைட்டான இது எடுக்கலாம், பால் எடுக்கலாம், பழம் எடுக்கலாம், நீர் எடுக்கலாம், இயற்கை இந்த இளநீர் அது போல விஷயங்கள்லாம் தாராளமா எடுக்கலாம்.
ஓகே. ஓகே. காலையில இருந்து அது மாதிரி எடுத்துட்டு ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, ஈவினிங் சாப்பிடலாம். அதே போல என்ன அப்படின்னா, அந்த ஈவினிங்கும் காலையில கண்டிப்பா நீங்க வந்துட்டு பூஜை பண்ணணும்.
ஓகே, ஓகே. ஓகே. அந்த பூஜைகள்ல கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள்.
ஆமா, நீங்க வீட்டுல உங்களால பண்ண முடியலன்னா அந்த டைம் எல்லா கோயில்லையுமே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா ரொம்ப பிரசித்தி பெற்றது இது வந்துட்டு நிறைய பேர் கொஞ்சம் வெளியில சரியா தெரியாம சோமவார விரதம் வந்துட்டு ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்ப அந்த டைம் இவங்க காலையில நைட் ஈவினிங் பூஜை பண்ண முடியலன்னா கோயில்ல போய் உட்காரலாம்.
ம். கோவில்ல. ஓகே.
கோவில்ல இது மெயினா இவங்க கடைப்பிடிக்க வேண்டியது, இவங்க விரதம் இருந்துட்டு அன்னைக்கு சிவனை பத்தி இவங்க வாயால 2 பேருக்கு சொல்லணும்.
Okay, okay.
இது நிறைய பேர் வந்துட்டு செய்யறது கிடையாது. அட்லீஸ்ட் அவங்க கூட இருக்கவங்களுக்கானா இல்ல ஒரு போன் மூலியமானா அவரோட மகிமையை பத்தி, அவரோட என்ன விஷயங்கள், எதுக்கு நம்ம விரதம் இருக்கிறோம்.
எல்லாரும் அவங்களுடைய பிரச்சனைகள கடவுள்ட்ட கொண்டு போய் தான் சொல்றாங்களே தவிர, கடவுள பத்தி யாரும் பேசுறது இல்ல.
பாருங்க, இதுதான் நீங்க கேட்டீங்க பாருங்க, நல்ல கேள்வி.
அ.
இப்ப வந்துட்டு கடவுளோட இவங்க பிரச்சனையை தான் சொல்றாங்களே தவிர, நீங்க எப்பயுமே வந்துட்டு அவரை பத்தி ஒரு 4 விஷயத்த சொன்னாதான் அது பூர்த்தி அடையும்.
ம். ம்.
இன்னொன்னு, தினமும் அந்த விரதம் முடிக்கும் போது முக்கியமான விஷயங்கள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஜீவனுக்கு நம்ம வந்துட்டு பசியாத்தணும்.
Okay, okay, okay. நம்ம விரதம் இல்லாம எல்லாருக்கும் ஏதாவது அன்னதானமா குடுக்குறதோ இல்ல.
கண்டிப்பாக At least ஒரு 3 பேர்ல இருந்து 5 பேருக்கானா முதல் நாள் வந்துட்டு ஒரு ஏழ்மையான அவங்களுக்கு வந்துட்டு 2 பேருக்கு வந்துட்டு ஒரு அன்னதானமோ ஏதோ ஒரு தானம், கண்டிப்பா அன்னதானம் வந்துட்டு ரொம்ப உகந்தது.
Okay, okay. Okay, okay. Okay. ம், ம்.
இப்ப அடுத்த 2வது வாரம் இருக்கும் பாருங்க, 2வது வாரம் வந்துட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கணும்.
ஆமா. Okay, okay.
3வது வாரம் வந்துட்டு ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கணும் உங்களுக்கு.
ம்.
4வது வாரம் முதியோர்களுக்கு கொடுக்கணும்.
ம், ம்.
5வது வாரம் பாத்தீங்கன்னா எதனா ஒரு பறவை, பட்சி, விலங்குகள் எதுக்கு வேணா கொடுக்கலாம்.
ஓகே.
ஆனா கண்டிப்பாக நீங்க இந்த தினமும் விரதத்தை முடிக்கும் போது அடுத்தவங்களுக்கு ஏதானா நீங்க வந்துட்டு உணவு அளிச்சிட்டு நீங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சீங்கன்னா முழுமையான பலனை கண்டிப்பாக கொடுப்பார். இது நிறைய பேர் செய்யறதில்ல.
Super, super.
அவங்க விரதம் முடிச்சுட்டு அவங்க சாப்பிட்டுறாங்க.
ம். கடவுள வழிபடுறதுக்குன்னு அந்த பூஜை முறைகள் இருக்குல்ல சார், அது ஏதாவது இருக்கா சார்?
ஆக்சுவலா நீங்க வீட்டுல பூஜை பண்றோம் அப்படின்னா நார்மலா நம்ம விளக்கு ஏத்திட்டு பண்ணுவோம் பாத்தீங்களா?
ஆமா.
விளக்கு ஏத்திட்டு பண்றது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு.
இல்ல சில கடவுள்களுக்கெல்லாம் அந்த நெய்வேத்தியம் படைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது
இல்ல பொதுவாவே வீட்டுல வந்துட்டு நைவேத்தியம் என்னைக்கு படைக்கணும் அன்னைக்கு படைக்கணும்லாம் கிடையாது.
<laughs> ஓகே, ஓகே.
நம்ம ஆளுங்க இது ஒரு ட்ரெண்டா எடுத்துட்டு வந்துட்டாங்க.
<laughs> ஆமா.
நல்ல நாள், கிருத்திகை, பண்டிகை அன்னைக்குதான் நைவேத்தியம். கடவுள் நீங்க வீட்டுல வச்சு பூஜை பண்ணும்போது டெய்லி நைவேத்தியம் வைங்க. நீங்க சமைச்சுதான் வைக்கணும்னு விஷயம் கிடையாது.
ம், ம்.
ஒரு சர்க்கரை, ஒரு பாலுல கொஞ்சோண்டு வந்துட்டு கல்கண்டை போட்டு வைங்க, சர்க்கரையை போட்டு வைங்க. அன்னம் இருக்குல்ல, பஞ்சபூதத்திலேயே வந்துட்டு உருவான ஒரே பொருள் வந்துட்டு அன்னம் தான்.
ம். ம்.
அந்த அன்னத்துல கொஞ்சோண்டு பால் போட்டு சர்க்கரை வச்சீங்கன்னா பாயசம்.
Okay, okay.
நைவேத்தியம் நீங்க டெய்லி வெக்க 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 உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும்.
ம்.
உங்களுக்கு அப்படின்னா ஒரு வாழைப்பழம் எப்படின்னா நீங்க எல்லார் வீட்லயும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க.
கண்டிப்பா.
ஸோ நீங்க பண்டிகை அன்னைக்கு தான் வைக்கணும்ட்டு இல்லை, டெய்லி வீட்டுல வந்துட்டு கடவுள்கிட்ட ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சது.
ஓகே.
உங்களால எதுவுமே பண்ண முடியலன்னா ஒரு சக்கரை கூட ஒரு பிளேட்ல வச்சிடுங்க.
Okay, okay, okay.
So நைவேத்தியம் நீங்க சும்மா சாமி கிட்ட வந்துட்டு வர்றது இது அது நிறைய ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் நான். இது நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க.
ம், ம்.
நம்ம வந்துட்டு சாமிக்கு வைக்கிறது வந்துட்டு விநாயகர் சாப்பிட்றாரா, முருகர் சாப்பிட்றாரு, சிவன் கிடையாது. அப்படி கிடையாது. நைவேத்தியங்கிறது வந்துட்டு அவங்க சாப்பிட்றதுக்கோசரம் கிடையாது.
ம்.
எங்களுக்கு இதெல்லாம் நீ கொடுத்த பார், உனக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஓகே.
அதை அவருக்கு காமிச்சு எல்லாம் பண்ணிட்டு அவருக்கு வந்து நம்ம thank பண்றதுதான் நைவேத்தியங்கிறது.
ம், ம்.
ஸோ நீங்க அப்ப அந்த பூஜை எப்போ உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த நைவேத்தியம் பொருள் அங்க வைக்கும்போது தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். நன்றி, thank பண்றோம் பார்த்தீங்களா?
okay. ம், ம்.
அப்ப நீங்க டெய்லி விளக்கேத்துறது உகந்த ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உகந்த ஒரே விஷயம் விளக்கேத்துறது தான்.
Okay, okay.
வீட்டுல நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணலையோ, கண்டிப்பாக 2 வேளையும் விளக்கேத்து, காலை மாலை கண்டிப்பா.
ம். ஓகே.
இது எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருத்தர் வீட்டுல வந்துட்டு விளக்கேத்துறாங்களோ நீங்க நம்ப மாட்டீங்க. அவங்க வந்துட்டு எப்படியாப்பட்ட தடங்கல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் ஈஸியா அவங்க வந்துட்டு அதை தாண்டி வந்துடுவாங்க.
ஓகே. இது விரத டைம்ல மட்டும் இல்லாம ரெகுலரா பண்ண சொல்றீங்க.
ஏன்னா விளக்கேத்துறதுக்கு கண்டிப்பா இது நிறைய பேர் பண்ண மாட்டேன்றாங்க.
ஓகே. ம், ம்.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை விளக்கேத்துவேன்றாங்க.
ஆமா. வெள்ளி, செவ்வாய் இது வந்து கடவுளுக்கு உகந்த நாளா பொதுவாவே பார்க்கப்படுது. சோ அதனால அந்த டைம்ல மட்டும் தான் பண்றாங்க.
அப்ப இப்ப உதாரணம் நம்ம சாப்பிடுறோம், நம்ம டெய்லி சாப்பிடுறோமா சாப்பிடலையா?
சாப்பிடுறோம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த விளக்கேத்துறதுக்கு என்ன சோம்பேறித்தனம்?
ம்.
சோ விளக்கு வந்துட்டு யார் வீட்டுல தினமும் ஏத்துறாங்களோ, இது நான் வந்துட்டு சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், அவங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார நெருப்படியோ உடல் உபாதைகளோ பெரிய அளவுல கண்டிப்பாக அப்படியே வந்தா கூட அதை ஈஸியா வந்துட்டு எளிமையா வந்துட்டு தாண்டி போகக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நிலைமையை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா விளக்குங்கிறது தான் பிரைம்.
Okay, ஓகே.
நம்ம வந்துட்டு இதெல்லாம் சொல்றோம் பாருங்க, விநாயகர் எல்லாமே இருக்காங்க. ஆனா எங்க வந்து இதுக்கெல்லாம் எது மூலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தீபத்துல எரியுது பார்த்தீங்களா ஒளி, அதுதான் மூலம்.
ம்.
ஸோ அது விளக்கு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வீட்டுல ஏத்துறீங்களோ, விடாம விடாம ஏத்த ஏத்த உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம், லட்சுமி கடாட்சம், அதே போல உடல்நல உபாதைகள் கண்டிப்பாக தீரும்.
ஓகே. ஆ. ம், ம். Super, super sir. Okay.
இது மூலியமா சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு இதுதான் செய்யறாங்க. அந்த பண்டிகை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏத்துறது பூ போட கிளீன் பண்ண மாட்டேன்றாங்க.
<chuckles> ம்.
இன்னைக்கு போட்டாங்கன்னா அது அடுத்த வெள்ளிக்கிழமையோ அப்படிதான்.
அடுத்த வாரம் திரும்ப பூ போடும்போது தான் எடுப்பாங்க.
இப்ப நம்ம ஃப்ரெஷ்ஷாகிறோமா இல்லையா டெய்லி?
ஃப்ரெஷ் ஆயிடுவோம்.
அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? 4 மணி நேரமா ஆகுது? ஜஸ்ட் 5 நிமிஷம் தான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு வீட்டை சுத்தமாவோ சுவாமி ரூமை வந்துட்டு சுத்தமா தூய்மையா வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது.
ம், ம்.
நீங்க எதையும் போய் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க எதுவும் நாடி போய் இது வேண்டாம், அதே ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்து சேரும்.
ம். Okay.
தூய்மை தான், தூய்மையோட இருப்பிடம் தான் தெய்வம் இருக்கு madam.
Super, super sir. Okay. இந்த விரதம் இருக்கிறோம்ல சார், கண்டினியூஸா நீங்க சொல்ற மாதிரி இந்த 5 வாரமும் விரதம் இருந்தாச்சு. ஸோ விரதம் இருந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் சார்?
ஆக்சுவலா நீங்க இது நல்ல கேள்வி. ஆக்சுவலா இப்போ எல்லா குறைக்கும் நான் சொன்னேன் உங்களுக்கு, சோமவார விரதம் அப்படிங்கிறது வந்துட்டு வெறும் குழந்தை பாக்கியம், இந்த எல்லா தடைகளும், திருமண தடை, கிரக கோளாறுகள், மெயினா கிரக கோளாறு, கிரக கோளாறு தான் உங்களுக்கு பாதி பிரச்சனைகளை கொடுக்கும் உங்களுக்கு.
ம். ம். ஓகே. ம்.
ஸோ கிரக கோளாறுகள், குழந்தை பாக்கியம், பொருளாதார தடை, தொழில் விருத்தி, மெயினா வந்துட்டு தொழில் தடை வந்துட்டு மெயினா உங்களுக்கு சோமவார விரதம் வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, தொழில் தடை பொருளாதாரத்தை வந்துட்டு கண்டிப்பாக மேம்படுத்தும்.
ஓகே. தொழில். Okay sir. Okay. Super sir.
இதுல வந்துட்டு கொஞ்சம் கூட மாற்று கருத்தே இல்லை. அவங்க அந்த 5 வாரம் வந்துட்டு இருக்க சொல்லுங்க யாரையா, நான் இது மூலியமா சொல்லிக்கிறேன், சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், அவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும்.
Okay. Okay, okay. Yes sir.
ஏன் அப்படின்னா சிவன் நாட்டை நீங்க ஆத்மார்த்தமா, சிவன் என்ன எதிர்பார்ப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பெரிய விஷயம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார்.
ம்.
நீங்க ஆத்மார்த்தமா உங்களை ஒப்படைச்சிடணும் அவர்கிட்ட. அரை மனசோட உங்களுக்கு அவர் இதை கூட அதை கூட எல்லாம் கேட்கிறவர் கிடையாது சிவன். ஏன்னா அதனாலதான் அவர் அடியாரா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அடியார்னா பாத்தீங்களா கோலம் தெரியுமா உங்களுக்கு? ஒண்ணுமே கிடையாது, வெறும் ஒரு கச்சை கட்டியிருப்பாங்க, அவ்வளவுதான் அவங்க.
1. ம்.
சோ அப்ப எவ்வளவு எளிமையானவர் பாருங்க. அவர் என்ன எதிர்பார்ப்பாரு? ஆத்மார்த்தமான அன்பு. நீங்க அவர்கிட்ட அர்ப்பணிச்சிருங்க 5 வாரம்.
ம்.
5 வாரம் சொல்லலை நான், 5 நாள், 5 திங்கட்கிழமை நீங்க அர்ப்பணிச்சு இந்த விரதம் இருந்து பாருங்க.
5 நாள். 5 திங்கட்கிழமை மட்டும். ஓகே.
நீங்க இதுக்கு பலன் கிடைக்கலன்னா நீங்க கேளுங்க,
<chuckles> Okay sir. Okay. கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ இந்த 5 வாரங்கள் சொல்றீங்கல்ல, இப்போ இன்கேஸ் யாருனாலயும் வந்து 1 வாரமோ, 2 வாரமோ பண்ண முடியல அப்படின்னா அவங்க என்ன சார் பண்ணணும்?
தவறு கிடையாது மேடம். ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இயற்கை வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சில உபாதைகள்லாம் கொடுக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
அது நீங்க மனதால உங்களுக்கு பண்ண செயல்முறையால பண்ண முடியலன்னா கூட மனதால நினைங்க.
ஓகே.
எந்த விஷயமே சரி, ஆக்சுவலா அது நிறைய புராண கதைகளும் இருக்கு, உண்மையாக நடந்த வரலாறும் இருக்கு.
ம்.
அது இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன். நீ ஆமா, ஆமா.
புராண கதைகள் இதுக்கு இருக்கா சார்? ஓ!
கண்டிப்பா. என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்க வந்துட்டு ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றீங்க பாத்தீங்களா நீங்க?
ஆமா.
சிலரால பண்ண முடியாது.
ம்.
இப்ப நீங்க கும்பாபிஷேகம் பண்றா போல ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க பை இமேஜ் வந்துட்டு அப்படியே கனவுல நினைச்சிட்டு இவருக்கு இத பண்ணணும், அதை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட, அந்த கும்பாபிஷேகம் பண்ற பலன், கோவில் கட்டக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ! Super, super. கட்டணும்னு அவசியம் இல்ல.
அப்ப வந்துட்டு நீங்க உங்களுக்கு பூஜை பண்ண முடியல, ஸ்கிப் ஆகுது ஏதோ ஒரு சூழ்நிலை.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு சில சுச்சுவேஷனும் அப்படி இருக்கும். அப்ப ஸ்கிப் ஆகுதுன்னா நீங்க வந்துட்டு வருத்தப்படாதீங்க.
ம்.
ஆத்மார்த்தமா நீங்க சிவன் கிட்ட நினைச்சுக்கோங்க, இது போல நான் நினைச்சிட்டேன் பண்ணிட்டேன், மனதால பூஜை பண்ணுங்க.
ஓகே.
உங்களுக்கு ரொம்ப நேரம் தேவை கிடையாது, 5 நிமிஷம் போறோம்.
ம், ம்.
ஆத்மார்த்தமா நீங்க அதான் சொன்ன டெடிகேஷனோட ஒரு விஷயம் செய்யும்போது அதுக்கு நேரம் காலம்லாம் தேவையில்லை.
ஓகே.
கரெக்டா ஒரு நிமிஷம் நீங்க அவர்கிட்ட ஆத்மார்த்தமா உங்களை ஒப்படைச்சிங்கனாலே அவர் அதை கண்டிப்பா ஏத்துப்பாரு.
Okay, okay.
முக்காவாசி நீங்க அவர் ஆத்மார்த்தமா செய்யும் போது அந்த 5 வாரம் தடங்கள் கொடுக்க மாட்டாரு.
ம், ம்.
அப்படி உங்களுக்கு அப்படி ஸ்கிப் ஆகுது வேற சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னீங்கன்னா தவறு கிடையாது.
ஓகே.
மனதால நீங்க நினைங்க, நீங்க நினைச்சீங்கனாலே இந்த பலன் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிரும் உங்களுக்கு கண்டிப்பா. இதுல வந்துட்டு என்ன அப்படின்னா தான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நீங்க மனசுல வந்துட்டு ஒரு கோயில் கட்டுறா போல நினைச்சீங்கன்னா கூட அந்த கோயில் கட்டக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ.
எவ்வளவு பெரிய சயின்ஸ் பாத்தீங்களா உங்களுக்கு? ஏன் அப்படிங்கன்னா எவ்வளவு நம்ம ஆத்மார்த்தமா நினைக்கிறோம் அதை, இவருக்கு இப்படி நினைக்கிறோம்.
ம், ம்.
இதை மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. சோ அதனால நம்ம சிவனுக்கு வந்துட்டு நீங்க கேட்டதுக்கோசரம் சொல்றேன், ஆத்மார்த்தமா நீங்க அவர்கிட்ட ஒப்படைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும்.
ம். ம். ஓகே.
எளிமைக்கு வந்துட்டு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவன் பகவான் தான்.
Okay, okay. அந்த விரதம் டைம்ல வந்து சிவபெருமானுக்கு படைக்கக்கூடிய விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா சார்?
எது வேணா படைக்கலாம் மேடம்.
ம்.
நெய்வேத்தியத்துக்கு வந்துட்டு இந்த பொருள் தான் அந்த பொருள் தான் கிடையாது.
ஓகே.
நீங்க வீட்டுல பண்ண முடியல அப்படின்னா, அதாவது தோஷமே இல்லாத பொருட்கள் வந்துட்டு பழங்கள், எல்லா பழங்களுமே நீங்க வந்துட்டு சிவனுக்கு படைக்கலாம்.
ஓகே. ம்.
முடிஞ்சுன்னா அந்த டைம் உங்க வீட்டுல வந்துட்டு டெய்லி கொஞ்சம் ஏதோ ஒண்ணு. ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குமே உகந்தது வந்துட்டு சிவனுக்குன்னு பாத்தீங்கன்னாலே வில்வம் தான்.
வில்வ இலை.
வில்வத்துக்கு எதுவுமே அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது.
Okay, okay.
நோயே குணப்படுத்தும் வில்வம்.
ம், ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ வந்துட்டு இந்த வில்வத்தை வந்துட்டு மற்ற டைம், ஏன்னா எல்லா இடத்துலயும் வில்வம் கிடைக்கும் உங்களுக்கு, அந்த டைம் மட்டும் அந்த 5 வாரம் வில்வத்தை மட்டும் வைங்க நீங்க போறோம்.
ஓகே. வேற எதுவும்
ஆமா, வில்வத்தை வச்சு உங்களுக்கு என்ன பழம் உங்களுக்கு தோணுதோ அந்த பழத்தை வைங்க வீட்டுல.
ம். ஓகே, ஓகே சார்.
ஏன்னா இப்ப எல்லா பழமும் எல்லாம் கிடைக்குது. ஏன் நான் பழம் சொல்றேன்னா உங்களுக்கு மற்றது கூட சில டைம் கொஞ்சம் வீட்டுல சமைக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ டைம் இருக்காது.
ம், ம்.
பழம், பூக்கள், உலோகங்கள் இதுக்கெல்லாம் தோஷம் கிடையாது.
Okay sir.
எந்த உலோகத்துக்கும் கிடையாது தோஷம்.
Okay, okay.
நவரத்ன கற்களுக்கு தோஷம் கிடையாது.
ம், ம்.
அது தோஷம்னா அது நம்ம சொல்லுவோம்ல, இது யூஸ் பழசு கிழசு அப்படின்னு, அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமா.
இந்த ஒரு சில விஷயத்துக்கு வந்துட்டு தோஷம் கிடையாது.
Okay,
அதனால நீங்க டைரக்டா சும்மா அப்படி தண்ணியில அலம்பிட்டு நீங்க வைக்கலாம்.
okay, okay.
பழம் எந்த பழம் வேணா வைக்கலாம்.
Okay, okay, okay sir. இப்போ படைக்கக்கூடாத விஷயங்கள்னோ, இல்ல வீட்ல விரதம் இருக்கும்போது செய்யக்கூடாத விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா?
வீட்டுல செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு